ஜாதியினருக்கான இடஒதுக்கீடுங்கிறது கிடையாது, அத்தனை பேருக்கும் உண்டு. எல்லாருக்குமே பொருளாதார ரீதியா பின்தங்கின அத்தனை பேருக்கும் உண்டு. ஆனா அதை எதிர்த்து எதுக்காக திமுக வழக்கு தொடுத்தாங்கிறது தெரியல. ஏன்னா இன்னைக்கு பொருளாதார ரீதியில நானும் பின்தங்கி இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. நம்மள்ட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை. ஒரு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா நம்ம பசங்களை படிக்க வைக்கலாமே. ஒரு எஸ்சியோ ஒரு எஸ்டியோ ஒரு சிறுபான்மையினரோ அந்த இடஒதுக்கீடுல பயன்பெறும் பொழுது
இருப்பா, உயர் ஜாதி யாரு?
உயர் ஜாதி கிடையாது, பொது பிரிவினர்.
சரி, நீங்க
என்ன இதுக்கு பதிலே சொல்லாம நீங்க எல்லாத்தையும் போயிட்டீங்க. உயர் ஜாதி கிடையாது, பொது பிரிவினர், பொது பிரிவினருக்குன்னு இருக்கு, பொது பிரிவினருக்குன்னு இருக்கு. பார்லிமெண்ட்ல பேச வேண்டியது என்ன நியாயம் இது? ஒரு எம்எல்ஏவா இருக்கிற அவர்கிட்ட எங்க ஊர் சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன், பார்லிமெண்ட்ல பேசணுங்கிறியா? என்ன பார்லிமெண்ட் ஜாதி பிரச்சனை இல்லைங்க. ரெட்டு மனு போடுங்க, கோர்ட்ல ரெட்டு மனு போடுங்க போயா. என்னங்க பேசுறீங்க? ஒரு எம்எல்ஏ இதுக்கு பதில்
உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி
நல்லா ரெக்கார்ட் பண்ணிக்க எல்லாத்தையும்.
நீ வந்து இன்னத்துல இருந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், நீ பார்லிமெண்ட் விஷயத்தை இங்க பேச போறேன்னு தெரியும்.
இதெல்லாம் பார்லிமெண்ட் விஷயம்லாம் ஒண்ணும் இல்லைன்னு உனக்காகவும் எனக்காகவும் கேட்டேன். பத்து சதவீத இடஒதுக்கீடு எல்லாருக்கும் ஏன் கொடுக்கறத ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சேன்னு கேட்டேனே.
மைக்கா கொடுக்காம
பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய விஷயம் எனக்கா ஓட்டு போட்டு வா, நான் போய் பார்லிமெண்ட்ல பேசுறேன்.
முன்னாடி ஓடின வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து மன்னார்குடி திமுக எம்எல்ஏ டி ராஜாவை வந்து ஒரு வெள்ளாளர் வந்து கேள்வி கேட்குறாரு, எதற்காக வந்து பொருளாதார பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடை திமுக எதிர்ப்பதற்கு காரணம் என்ன, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் பார்க்குறீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்களா, அதில் பிராமணர் மட்டுமே வர்றது கிடையாது, எல்லாரும் வராங்க அப்படின்னு சொல்லி வெள்ளாளரும் வராங்க, இருபதுக்கும் மேற்பட்ட வெள்ளாளர்கள் வராங்க, நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் ஜாதிகள் ஏகப்பட்ட ஜாதிகள் வருது அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக கேள்வி கேட்குறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திமுக எம்எல்ஏக்களும் ஊராட்சி சபை கூட்டத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஊர்களுக்கு. எந்த ஊர்லேயோ எந்த ஊரில் வெள்ளாளர்கள் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, திமுக எம்எல்ஏக்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேளுங்க, எதற்காக வந்து திமுக வந்து இதை எதிர்க்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு பழகுங்க வெள்ளாளர்கள். அதே மாதிரி அதிமுக அமைச்சர்கள் அதிமுக எம்எல்ஏக்களும் வந்தாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு திரு விழாக்குன்னு வந்தாங்கன்னா அவங்ககிட்டையும் வந்து நீங்கள் வந்து கோரிக்கை முழக்கங்கள் எழுப்புங்க. இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டிலேயே அமல்படுத்தணும், மத்திய அரசு இது ம மட்டும்தான் அமல்படுத்தியிருக்கு, இது தமிழக அரசுலையும் தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்த வேணும்னு நீங்கள் கோரிக்கை எழுப்புங்க. நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, இல்லை போடாமல் இருங்க, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வெள்ளாளர்கள் வந்து பயனடைகிற அந்த விஷயத்தில் நம்ம ஒட்டுமொத்தமாக வந்து கேள்வி கேட்கணும்.
உங்கள் கட்சி நீங்கள் திமுகவில் இருக்கீங்க, நான் எப்படி திமுக கேள்வி கேட்க? கேளுங்க, கேட்டால் தான் கிடைக்கும். நீங்கள் கேட்டால் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்லலையே திமுகவுக்கு. நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க. ஆனால் கேள்வி கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்டால் தானே அங்கே வந்து அவங்க வந்து உணருவாங்க, இவ்வளோ வெள்ளாளர் இருக்கான், இவ்வளோ ஜாதிகள் இருக்குது, இதில் இந்த பயனடைகிறாங்க, நம்ம இதை வந்து எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க உணருவாங்க. இல்லைன்னா எப்படி உணருவாங்க? அதே மாதிரி தான் அதிமுகவோட அமைச்சர்களும் அதிமுகவோட எம்எல்ஏகளும் ஊராட்சி சபை கூட்டத்துக்கு வந்த அதிமுக எம்எல்ஏ வேறு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்கன்னா அவங்ககிட்டையும் இதை அமல்படுத்த சொல்லி கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டதுனால சண்டை வந்துடும், இல்லைன்னா நான் பிரச்சனை பண்ண போகிறேன், சண்டை பண்ண போகிறேன்னு சொல்லி போகாதீங்க. அது தவறான ஒரு எண்ணம். கேள்வி கேட்கறதுங்கிறது வேற, போய் பிரச்சனை பண்ணுறதுங்கிறது வேற. போய் வந்து எதற்காக இந்த மாதிரி இப்போ இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திமுகட்ட வந்து கே கேளுங்க. அதே மாதிரி த தமிழ்நாட்டில் அமல்படுத்த சொல்லி கேளுங்க. இதில் ஒன்றும் வந்து சண்டை வர போகிறதில்ல, பிரச்சனை வர போகிறதில்ல, எதுவும் கேள்வி. நம்ம உரிமையை நம்ம கேட்குறோம், அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஒரு நாலு பேர் ஒருத்தா ஒத்தையாளாக நின்று மன்னார்குடி எம்எல்ஏ வந்து ஒத்தையாளாக நின்று ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம ஒரு நாலு பேர் மூணு பேர் நின்று கேள்வி கேட்க மாட்டோமா? ஊராட்சி சபை கூட்டத்துக்கு எத்தனை திமுக எம்எல்ஏ வந்துகிட்டு இருக்காங்க, என்னைக்காவது உணர்றோமா அதை? நம்ம எப்பொழுதுமே வந்து நம்ம இருப்பை காமிச்சு நம்ம கேள்வி கேட்க கேள்வி கேட்க தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒவ்வொரு சித்தாந்தங்களுக்கும் பயம் வரும். அவங்க நமக்காக வந்து தேவையில்லாத நம்ம விஷயங்களை வந்து தலையிடாமல் இருப்பாங்க. மற்ற ஜாதிகளை வந்து எதிர்த்து பேச தெரியல. இன்னைக்கு வந்து முக்குலத்தோர் வந்து டிஎன்டி வந்து கோரிக்கை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து இன்னைக்கு ஏதாவது ஒரு அரசியல் சித்தாந்தங்கள் வந்து முக்குலத்தோர், அதில் ஏக முக்குலத்தோர் மட்டும் கிடையாது, அதில் ஏகப்பட்ட ஜாதிகள் இருக்குது. அவங்க டிஎன்டி வேணும்னு கேட்குறாங்க, அதில் நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். ஆனால் அதை எதிர்த்து ஒருத்தங்களால கேள்வி கேட்க முடியும், அதை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சியால் கேள்வி ப எதிர்த்து பேச முடியலல்ல. ஆனால் இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுக்கு எதிராக எதிர்த்து பேசுகிற திமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் நாம்தமிழர், பாமக, அப்புறம் இன்னும் நிறைய அமைப்புகள் வேற இருக்குது. இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்க இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுக்கு எதிராக. ஆனால் டிஎன்டி எதிர்த்து எதுக்காக கேள்வி கேட்க முடியுமா? ஏன்னா அவன் ஒத்துமையாக இருந்து ஒன்றா இருந்து கேள்வி கேட்குறான், நீ எனக்கு டிஎன்டி கொடுத்தே ஆகணும்னு. அவன் ஊருக்குள்ள இவங்க தான் திமுக எம்எல்ஏக்களோ இல்லைன்னா த தமிழக அமைச்சர்களோ போயிட்டாங்கன்னா என்ன கதி ஆகும்னு நினச்சி பாருங்க. அவன் விடமாட்டான், கேள்வி கேட்பான். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க என்ன அறிக்கை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கான். திண்டுக்கல் சீனிவாசனையே திண்டுக்கல் வச்சு கள்ளர்கள் வந்து அவங்க காரை வழிமறிச்சு அவரை ஓட ஓட இது பண்ணி விட்டாங்க. கேள்வி கேட்டு அதே அவரே பின்வாங்கி போயிட்டாரு. இதே கனிமொழி தான் க திமுகவோட கனிமொழி மேடம் வந்து அங்கே பாராளுமன்றத்தில் நான் அந்த பத்து இடஒதுக்கீடு தவறு அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்புறாங்க. ஆனால் அதே திமுகவோட கனிமொழி மேடம் வந்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் நிற்க போகிறாங்க. அவங்க தூத்துக்குடியில் தனியாக இப்போ வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. ஆனால் தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு வெள்ளாளருக்கும் எந்த வெள்ளாளருக்கும் அவங்ககிட்ட போய் கே ஒரு சண்டை போட சொல்லலை. ஆனால் அவங்ககிட்ட போய் கேட்கலாம்ல, ஒரு கோரிக்கை மனு கொடுக்கலாம். இல்லை எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க, இது எங்களுக்கு வந்து பயனடையுது, நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம் எண்ணிக்கையில், இந்தந்த மாவட்டங்களில் வாழ்கிறோம், எங்களுக்கு நீங்கள் எதிர்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்களால் பயனடைய முடியாது அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம்ல. அதை கூட செய்யறதுக்கு இங்கே ஒருத்தருக்கும் நாதி இல்லை தூத்துக்குடியில். வெள்ளாளர் அமைப்போட தலைவர்கள் தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக சில அமைப்புகள் மட்டும்தான் பேசியிருக்கு. அதில் ஒன்று சமூக மக்கள் கட்சி அம்பி வெங்கடேசன் அண்ணன், பட்டுக்கோட்டை ராஜலட்சுமி அக்கா, கோவை அமுதா அக்கா, அப்புறம் கோவில்பட்டி மகேஷ், அப்புறம் தம் முக்கியமாக அறிக்கை விட்டு தெளிவாக அறிக்கை விட்டது வந்து தமிழ்நாடு வஉசி நலப்பேரவை. இதை தவிர எந்த ஒரு அமைப்போட தலைவர்களும் வந்து இதை பற்றி பேசவே இல்லை. அது எதற்காக ஏன்னு எனக்கு தெரியல. வெள்ளாளர்கிட்ட என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். தயவு செய்து இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசின கட்சிகளோட தலைவர்களை, எம்பி எம்எல்ஏக்களை, எம்பிக்களை, அமைச்சர்களை போய் சந்தித்து இதனால் நாங்கள்லாம் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கோம், இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடு கொடுத்தா இவ்வளோ வெள்ளாளர் பயனடைவாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்கள். உங்கள் ஏரியாக்களுக்கு, உங்கள் பகுதிகளுக்கு அந்த எதிர்ப்பு தெரிவித்த கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சிகளோட தலைவர்களோ இல்லை எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ வந்தாங்கன்னா இதை எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் அமைப்பு சார்பாக போய் அவங்ககிட்ட போய் கோரிக்கை எழுப்புங்க, கோஷம் எழுப்புங்க. ஒரு வெள்ளாள இளைஞர் ஒரு ஒத்தையாளாக நின்று மன்னார்குடியில் ஒருத்தருக்கு பேச தெரியுதுன்னா ஒரு அமைப்போட தலைவர்கள் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்கணும். அதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அண்ணன்மார்களுக்கு அண்ணாச்சிமார்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னமும் நீங்கள் அதை பற்றி எந்தவித ஆடியோவும் லைவும் அறிக்கையும் விடாமல் இருப்பது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது வெள்ளாள இளைஞர்களுக்கு. நிறைய அமைப்பு இருக்குது நம்மகிட்ட வந்து ஏகப்பட்ட அமைப்பு இருக்குது. ஆனால் எந்த அமைப்புமே வந்து அதை பற்றின அந்த பொருளாதார இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக வந்து எந்த அமைப்பும் அறிக்கை விடாமல் இருப்பது வந்து வீடியோ விடாமல் இருப்பது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் அமைப்போட தலைவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் விரைவாக செயல்பட்டு இந்த பத்து சதவீத பொருளாதார இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் கட்சிகளுக்கு எதிராக கொஞ்சம் நீங்கள் அறிக்கை விடணும், இல்லைன்னா லைவ் போடணும், ஏதாவது ஒன்று செய்யுங்க, இல்லை போஸ்டர் அடித்து ஒட்டுங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளாள இளைஞர்கள், ஒட்டுமொத்த வெள்ளாள இளைஞர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.